ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஒரு 2-3 டிப்ஸ் வந்து இதில் பார்த்து அதை ஃபாலோ பண்ணி பார்த்தேன். அது வந்து நல்லா தான் இருந்துச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆசிட் ரெஃப்ளெக்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் போல் தயிர் சாதம், அப்புறம் தண்ணி ஊற்றி அந்த மாதிரி எதுவுமே காரம், புளிப்பு, எண்ணெய் எதுவுமே இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி சமயத்தில் ஆலோவேரா வந்து வெறும் வயிற்றுல கொஞ்சமாக சாப்பிட்டா ஆசிட் ரெஃப்ளெக்ஸ் ஓரளவு குறையும், இன்ஃப்ளமேஷன் குறையும் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஆலோவேரா வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே அந்த ஆலோவேரா கட் பண்ண உடனே ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் லிக்விட் மாதிரி வருது. அதை சில சமயம் இரிட்டேஷன் ஆகும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால் அதை ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதை எல்லாத்தையும் எடுத்து கழுவி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் ஓரெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடுவில் எடுத்தால் அழகாக வந்துருச்சு. ஆனால் ரொம்ப அந்த கொல கொல கொலன்னு தானே இருக்கும் எப்பயுமே ஆலோவேரா. அதனால் ஒரு 4-5 வாட்டி நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வெறும் வயிற்றுல வந்து ஒரு 2 வீக்ஸ் போல் சின்ன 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 பீஸாக கொஞ்சம் எடுத்து பார்த்தேன். ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பரவாயில்ல மாதிரி குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்தது.
அதே மாதிரி ஃபேஸுக்கு, தீக்காயத்துக்கு எல்லாமே இந்த ஆலிவேரா வந்து கொஞ்சம் நல்லா தான் கேட்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் வந்து நம்மளுக்கு இங்கே அருவாமனை அதெல்லாம் இல்லாததுனால கத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக துருவுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் வந்து மைக்ரோவேனில் வச்சா ஈஸியாக கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக 30 செகண்ட்ஸ் அந்த மாதிரி வச்சு வச்சு எடுத்துகிட்டு நல்லா குழச்சி விட்டோன்னா சீக்கிரமாக கரைஞ்சிருது. நம்ம வந்து அவசரமாக பொங்கல், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி செய்யும் போது இந்த மாதிரி நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இல்லை டைம் இருந்துச்சுன்னா பொறுமையாக உட்காந்து கத்தியில் துருவி போட்டுக்கலாம். அது நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் வந்து வெளியே பொங்கி ஊற்றுது பார்த்திங்களா, அதுக்கு வந்து வெளியில் எண்ணெய் தடவினா வந்து பொங்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். அதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது ஒரு வாட்டி தண்ணி ஆக்சுவலாக நம்ம எவ்வளோ லிமிட்டாக வைக்கிறோன்றதை பொறுத்து தான் இருக்குது. என்ன தான் எண்ணெய் தடவுனாலும் சில சமயம் பொங்க தான் செய்யுது. ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு கரெக்டாக தண்ணி வச்சும் போது பொங்கலை, அந்த எண்ணெய் தடவிருந்தேன். அடுத்த சமயம் அந்த மாதிரி எண்ணெய் தடவிருந்தேன். ஆனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சதுனால பொங்கிடுச்சு. ஸோ வந்து இந்த டிப்ஸு ஓரளவு பரவாயில்ல மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் முன்னாடி ட்ரை பண்ணி பார்க்கலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் எப்பயுமே பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.25 அளவு தண்ணி வைப்பேன். பச்சரிசிக்கு வந்து நல்லா புழுங்க வெந்து சூப்பராக குழவா வந்திருந்தது. இந்த மாதிரி தண்ணி வைக்கிறது தான் பொறுத்து தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மேலே என்ன தான் எண்ணெய் தடவுனாலும் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிட்டால் கண்டிப்பாக பொங்கிடும்.
அப்புறமா பன்னீர். நான் வந்து சில சமயம் வீட்லேயே பன்னீர் ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதுவும் ஓரளவு வரும். ஆனால் அந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். சில சமயம் அந்த வாங்குகிற பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது அந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணீரில் போட்டால் நம்ம கிரேவிலாம் பண்ணும்போது அதுக்கப்புறம் சாஃப்டாகவே இருக்கும், ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வெது வெதுப்பான தண்ணீரில் போட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணேன். அது நல்லா தான் இருந்துச்சு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.